வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்து ஜோதிடம் சம்பந்தமான தகவல்கள் ஒன்று பார்க்க போகிறோம். என்ன தகவல்? ராகு பகவானை பற்றி. ஏன் சபரி திடீர்னு ஜோதிடம் ஜாதகம் இந்த மாதிரி இறங்கிட்டேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பேசலாமா? பேசலாம். தப்பு இல்லையே. தப்பு இல்லை. ஏன் தப்பு இல்லை? ஏன் தப்பு? மக்களுக்கு பொதுவான நாலு நல்ல விஷயம் பேசுகிறோம், நாலு தெரியாத விஷயத்த நம்ம சொல்கிறோம். அப்படிங்கும்போது ஜோதிடமும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அதில் இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை சொல்லலாம். நம்ம யாரையும் வந்து ஃபோர்ஸ் பண்ணல, நம்ம யாருக்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா தகவான தக தவறான தகவல் பரப்பலை, நம்ம யாரையும் வந்து இந்த தப்பு பண்ணுங்கன்னு சொல்லி தூண்டி விடல. நம்மளுக்கு தெரிஞ்ச கருத்தை பகிர்ந்துக்கிறோம். அப்போ அதனால் தப்பு இல்லை. முதல்ல ராகு பகவான் யாரு? அவர் எப்படி ராகு பகவானாக மாறுறாரு? ராகு பகவானோட பழைய பேர் என்ன? இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நவகிரகங்களில் வந்து ஒருத்தர் தான் வந்து ராகு. இவங்களுடைய இப்போ இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஹிஸ்டோரிக்கல் ஸ்டோரி ஒன்று பார்க்கணும். வாங்க ஸ்டோரிகளுடைய போகலாம். ஹிஸ்டோரிக்கல் ஸ்டோரி, வரலாற்று கதை. வாசுகின்ற பாம்பை கயிறாக யூஸ் பண்ணி மந்தார மலையை கடைஞ்சாதான் நம்ம அமிர்தம் எடுக்க முடியும், அமிர்தம் எடுத்தால் தான் சாகாத வரம் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு தேவர்கள் மட்டும் தனியாக எடுக்க முடியாதுங்கிறனால தேவர்களும் அசுரர்களும் ஒன்று சேர்ந்து அந்த அமிர்தத்தை எடுக்கிறாங்க. எடுக்கும் பொழுது அந்த அமிர்தம் வந்த உடனே அசுரர்களுடைய மைண்டு மாறுது. நம்ம இவங்களுக்கு என்ன மைண்டு மாறுதுன்னா, நாம் எதுக்கோசரம் இவங்களுக்கு வந்து அமிர்தத்தை கொடுக்கணும், அசுரர்கள் அமிர்தம் குடிச்சிட்டாங்கன்னா அவங்க சாகாத வரம் கிடைச்சிரும், அப்படி அவங்களுக்கு சாகாத வரம் கிடைச்சிருச்சுன்னா நம்மளை அவங்க நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. ஸோ நாம மட்டும் இந்த அமிர்தத்தை குடிக்கணும், நம்ம வந்து ரொம்ப சூழ்ச்சி பண்ணி நாமளே குடிச்சிடலாம்னு சொல்லி தேவர்கள் வந்து ஒரு கான்செப்டுக்கு போகிறாங்க. அசுரர்கள் நம்ம கொடுக்கக்கூடாது, அவங்கள ஏமாத்திடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் பொழுது விஷ்ணு என்ன பண்ணுறாரு, ஒரு மோகினி ஒரு பெண் அவதாரம் எடுத்து என்ன பண்ணுறாரு, அசுரர்கள்லாம் இம்ப்ரெஸ் பண்ணி அந்தாண்ட கூட்டிகிட்டு போகிறாரு நடக்க வச்சு. அப்படி கூட்டிகிட்டு போகும்போது தேவர்கள் மட்டும் என்ன பண்ணுறாங்க, தனியாக அமிர்தம் குடிச்சிடுறாங்க. அப்படி குடிச்சிட்டு இருக்கும்போது சுபர்பானுன்னு சொல்லக்கூடிய ஒரு அரக்கன் மட்டும் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து வேடிக்கை பார்க்குறாரு. இந்த பொண்ணு எங்கேருந்து வந்துச்சு, திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் இந்த பொண்ணு வருது இல்லை, ஸோ நம்ம வந்து ஏமாறக்கூடாது, நம்ம வந்து தேவர்களை உருவம் மாற்றிட்டு தேவர்களுடைய கூட போய் அந்த குரூப்ல இருந்து நம்ம அமிர்தம் குடிச்சிடணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, உள்ளடி போயிடுறாங்க. மாறு வேஷத்துல தேவர்களை மாதிரி ஒரு கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டு சுபர்பானுங்கிற ஒருத்தர் உள்ளடி போன உடனே என்ன பண்றாரு, அமிர்தம் குடிக்கிறாங்க. குடிச்சிட்டாங்க. குடிச்ச உடனே அந்த கூட்டத்துக்குள்ளாடி தான் இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் இருக்கும் பொழுது சூரியன் சந்திரன் இவங்க ரெண்டு பேருமே நவகிரகத்துல ஒருத்தங்க. இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, ஏப்பா இவன் நம்ம கூட்டத்திலே இல்லையே, இவன் யாரு புதுசா இருக்கிறான், எனக்கு என்னமோ இவனை பார்த்தா தேவர்கள் குரூப்ல இல்லாத ஒரு ஆள் மாறு வேஷத்துல வந்த மாதிரி தெரியுதுன்னு சொல்லி உடனே விஷ்ணு கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி அரக்கன் யாரோ கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம கூட வந்துட்டானாட்ருக்கு, நம்ம குரூப்ல இருந்து அமிர்தம் வாங்கி குடிச்சிட்டான், அவன் நீங்க போட்டுருங்க, அவன் செஞ்சிருங்கன்னு சொல்றாங்க. ஸோ விஷ்ணு வந்து பாக்குறாரு. வந்து பார்த்தோன்னே தெரிஞ்சிருது, ஓகே ஒரு அரக்கன் வந்து கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆகுது. உடனே என்ன பண்றாரு, தன்னோட கையில இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தை எடுத்து விடுறாரு. விட்ட உடனே என்ன ஆகுது, அந்த அரக்கனுடைய தலை தனியா உடம்பு தனியா வந்து சுதர்சன சக்கரம் அப்படியே தலை தனியாக முண்டம் தனியாக பிரிச்சிருது. பிரித்தாலும் அவங்க ரெண்டு பேரும் உயிரோட தான் இருக்கிறாங்க. சுதர்சன சக்கரம் விட்டு செஞ் மர்டர் பண்ணாலுமே அவங்க சாவல. என்ன காரணம், அவங்க குடிச்ச அமிர்தம் அவங்கள காப்பாற்றுது. அதுக்கப்புறமேட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, பிரம்மதேவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நாங்கள் அமிர்தம் குடிச்சதுல என்ன தப்பு, நாங்கள் குடிக்கக்கூடாதா, நீங்கள் குடிக்கணும்னு சொல்லி தானே பிளான் பண்ணி கூப்பிட்டீங்க, அதுக்கோசரம் தானே நாங்கள் வந்தோம், வந்த வாட்டி எங்களை டைவர்ட் பண்ணிட்டு நீங்கள் மட்டும் தனியாக குடிக்க பார்த்தீங்களா, இதெல்லாம் நியாயமான்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண உடனே ஒரு பிரம்மதேவர் என்ன பண்ணுறாரு, சரி சரி விடுங்கப்பா பேசிக்கலாம், உங்களுக்கு வந்து தலை தனியாக உடம்பு தனியாக போயிருச்சா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் வச்சுக்கலாம், தலை மட்டும் இருக்கிற ஆள் வந்து ராகு, உடம்பு மட்டும் இருக்கிற ஆள் கேது. ஓகேவா? தலை மட்டும் இருக்கிற ஆளுக்கு உடம்பு வந்து பாம்பாக இருக்கும், உடம்பு மட்டும் மனுஷனாக இருக்கிற ஆளுக்கு தலை பாம்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வார்த்தை கொடுத்துட்டு, நீங்கள் வந்து நவகிரகத்தில் ஒருத்தரை ஜாயின் பண்ணிக்கோங்க, நீங்கள் வந்து கலியுகம் பிறந்த வாட்டி நீங்கள் வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஏழு கிரகமாக இருக்கிறாங்களா, அதுக்கப்புறமேட்டு நீங்கள் தான் நவகிரகம் அப்படிங்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாங்க, ராகுவும் கேதுவும் போய் கம்ப்ளைண்ட்டு ரைஸ் பண்ணுறாங்க, டவுட்லாம் கேட்குறாங்க, கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் பண்ணுறாங்க, டவுட்டும் கேட்குறாங்க. தேவர்கள் வந்து எங்களை வச்சுக்குவாங்களா, ஆல்ரெடி இவங்க எங்களை வந்து போட்டு கொடுத்துட்டாங்கல்ல அந்த சந்திரனும் சூரியனும். சந்திரன் அப்படிங்கிறது ஒரு ராஜாவாக இருக்கிறாரு, சந் சாரி சூரியன் வந்து ராஜாவாக இருக்கிறாரு, சந்திரன் அப்படிங்கிறவங்க ஒரு ராணி மாதிரி. அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து எங்களை வச்சுக்குவாங்களா, அவங்க நாங்கள் வந்து மட்டம் தட்டுவாங்கல்ல, அவங்க எங்களை ஓரம் தட்டுவாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் வேணால் ஒன்று பண்ணுங்க, ஃப்யூச்சரில் கலியுகம் அப்படின்னு ஒன்று வரும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய கேரக்டர் என்ன, அரக்கர்களோட கேரக்டர் என்ன, பொய் பேசுறது, பித்தலாட்டம் பண்ணுறது, தப்பு பண்ணுறது, இதெல்லாம் உங்களுடைய கேரக்டரைசேஷன் தானே, உங்களுடைய குணாதிசயங்கள் தானே. ஃப்யூச்சரில் கலியுகம் பிறந்த வாட்டி இதெல்லாம் நடக்கும்போது உங்களுடைய ஆதிக்கம் தான் முழுசாக இருக்கும், விஷத்தன்மை தான் அங்கே அதிகமாக இருக்கும். அப்படிங்கும்போது உங்களுடைய காரகத்துவம் அங்கே செயல்படும்னு சொல்லி ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. ஓகே, இதுதான் ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரி. இப்படி தான் வந்து சுபர்பானுங்கிற ஆள் ராகுவாவும் கேதுவாவும் வந்து சேர்றாங்க. இப்படி வந்து சேர்ந்த வாட்டி ராகு அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் தலை பாம்பு உடம்பு. ஓகேவா? கேதுங்கிறவர் மனுஷன் உடம்பு பாம்பு தலை. மனுஷன் மட்டும் தலையாக இருக்கிற, மனுஷ தலை மட்டும் இருக்கிறது ராகு. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராகு அப்படிங்கிற பேரில் ராகு திசையாக வராரு. அவருடைய மொத்த சுழற்சி காலம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷனோட ஜாதகத்திலுமே பதினெட்டு வருஷம் இருக்கும். பதினெட்டு வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சின்ன நம்பர்லாம் கிடையாது. ஒரு மனுஷனோட வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சராசரியாக ஒரு மனுஷன் வந்து ஒரு அறுபது வருஷம் வாழ்றான் அப்படின்னா மூணுல ஒரு பங்கு ராகு தசை, மூணுல ஒரு பங்கு பதினெட்டு வருஷம் அப்படிங்கிறது ராகு தசை அப்படிங்கிறது ஒரு மனுஷனோட வாழ்க்கையில வரும். அப்படி வரக்கூடிய ராகு தசையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனுஷனுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அவங்க போன ஜென்மத்தில் செஞ்ச கர்மாவின் அடிப்படையில் ஒன்று குழந்தை பருவத்திலேயே ராகு வந்துடும், அல்லது இளமை பருவத்தில் வரும், அல்லது இளமைக்கு அடுத்த பருவத்தில் வரும். இந்த ராகு திசையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க ராகு வந்துருச்சு ராகு வந்துருச்சு, அதெல்லாம் ரொம்ப மோசமானது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாலுமே ராகுவோட தசை அப்படிங்கிறது முன்னா ராகு பகவானுடைய காரகத்துவம் அப்படிங்கிறது என்னென்னு சொல்லி கேள்விப்பட்டீங்கன்னா நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, ரொம்ப ஒரு மாதிரி எக்ஸைட்டிங் ஆயிருவீங்க, என்னப்பா இதெல்லாம் ராகுவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், உண்மைதான். இன்னைக்கு ஒருத்தர் வந்து மிகப்பெரிய அளவில் திடீர்னு ஒருத்தருக்கு லாட்ரி சீட்டில் பணம் விழுவுது கேரளாவில். கேரளாவிலேயே இல்லாத ஒரு ஆளுக்கு கர்நாடகாவில் இருக்கிற ஒருத்தருக்கு கேரளா லாட்ரி சீட்டில் பத்து கோடி ரூபா பணம் விழுவுது, ஒரு இருபத்தஞ்சி கோடி ரூபா ஓணம் லாட்ரி சீட்டு விழுவுது அப்படின்னா அந்த லாட்ரி சீட்டுங்கிற அந்த காரகத்துவம் ராகுவுக்கு தான் விழுவும். திடீர் பணம், திடீர் பணம், திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி, இது வந்து பார்த்தீங்கன்னா ராகுவுடைய காரகத்துவம் தான். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா சேட்டலைட்டு, சேட்டலைட்டு, விண்வெளி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராகு தான். கம்யூனிகேஷன், ஓகேங்களா. இன்னைக்கு வந்து ராகு பகவானுடைய ஆதிக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பூமி முழுக்கவே இருக்குது. கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு, டிஜிட்டல் சேவை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய காரகத்துவம் தான், ஓகேங்களா. அதே மாதிரி கேமராவும் வந்து பார்த்தீங்கன்னா ராகு தான். பாம்பு படம் எடுக்கிறது அப்படின்னு சொல்கிற மாதிரி ராகு வந்து படம் எடுப்பார். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாக்காரங்களா ஒருத்தர் ஜொலிக்கிறாங்க, ராகு பகவான் ஒருத்தருக்கு நல்லா இருந்தாங்கன்னா அது மட்டும்தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி உட்காந்து பேச முடியும், கேமரா முன்னாடி நடிக்க முடியும், கேமராவில் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை அடைய முடியும். ஒருத்தருடைய ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராகு நல்லா இருந்தார் அப்படின்னா சினிமா ஃபீல்டுக்குள்ளாடி வந்துருவாங்க. ராகு வந்து சூப்பராக இருக்கிறாரு அப்படின்னா உச்சத்தை தொட்டுருவாங்க. உச்சத்தை தொட்ட ராகு கண்டினியூவாகவே இருக்கிறாரு, அவர் எல்லாமே ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது அப்படின்னா அவங்க ஒரு செலிப்ரிட்டியாகவே இருப்பாங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் எப்படி சூப்பர் ஸ்டாருங்கிற பேர் ஒருத்தருக்கு தானே இருக்குது, உலகநாயகன் அப்படிங்கிற பேர் ஒருத்தருக்கு தானே இருக்குது, வைகை புயல் வடிவேலுங்கிற பேர் ஒருத்தருக்கு தானே இருக்குது, கவுண்டமணி சார் அப்படிங்கிறவர் ஒருத்தர் தானே. அதுக்கு முன்னாடி நடிகர்கள் இருந்தாங்க, நாகேஷ் சார் இருந்தார், தேங்காய் சீனிவாசன் சார் இருந்தார், எவ்வளவோ பெரிய பெரிய லெஜெண்டரிலாம் இருந்தாங்க, ஓகேங்களா. அவங்கெல்லாம் எவ்வளவோ பேர் புகழாக இருந்தாங்க. ஆனால் கவுண்டமணி அண்ணா அவர் பேசின அரசியல் தானே இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் பேசுகிறாங்க. இப்போ இன்னைக்கு எத்தனை மீம்ஸ் வந்தாலுமே வடிவேலு சாருடைய ஃபோட்டோ தானே டெம்ப்ளேட்டில் வைக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராகு தான். இன்னொன்று, சினிமாவில் ராகு நல்லா இருக்கிறவங்கலாம் மேலே வருவாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. சினிமாவுக்கும் ராகு தான். அதாவது கேமராவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அனைத்துமே ராகு தான். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா விஷம், விஷம் சம்மந்தப்பட்டதும் ராகு தான். இப்போ பாம்பு பண்ணையில் வேலை செய்கிறவங்களும் ராகு தான், பாம்பு சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சியும் ராகு தான். அதே மாதிரி விஷம் விற்கிறாங்க இல்லைங்களா, விஷ பூச்சிக்கொல்லி மருந்து, ஒரு உயிரை கொல்லக்கூடிய விஷம் பூச்சிக்கொல்லி மருந்து, ஓகேங்களா. அந்த பூச்சிக்கொல்லி மருந்து கடை வச்சிருக்கிறதும் ராகு தான். அந்த காரகத்துவம், அந்த காரகத்துவத்தில் வந்து அவங்களுக்கு பவர் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா விஷம் சம்மந்தப்பட்ட இதில் கூலியாளாக இருப்பாங்க. ராகு சூப்பராக இருந்துச்சுன்னா அந்த கம்பெனிக்கே ஓனராக இருப்பாங்க.
அந்த விஷம் தொடர்புடையது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராகு. ஓகேங்களா? அது மட்டும் கிடையாது, பாலிடிக்ஸ், அரசியல், அரசியலுக்குமே ராகு தான் காரகத்துவம். ராகு பகவான் தான் காரகத்துவம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய ஃபேஸ் எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டோம்னா தாடி இருக்காது, க்ளீன் ஷேவ். ராகுவோட காரகத்துவம் அப்படிங்கிறது க்ளீன் ஷேவ் தான். அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளில் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் எந்த அரசியல்வாதியுமே தாடி விட மாட்டாங்க, க்ளீன் ஷேவில் தான் இருப்பாங்க. ராகுவோட காரகத்துவம். ஓகேங்களா? அரசியல்வாதிங்க யாராவது தாடி வச்சிருக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு பிரதமர் ஒருத்தர் தான் தாடி வச்சிருக்கிறாரு, அமித்ஷா தாடி வச்சிருக்கிறாரு. ம் கமலஹாசன் சார், அவர் அரசியல்வாதியிலேருந்து வச்சுக்காதீங்க. கமலஹாசனை அரசியல்வாதியாக நான் வச்சுக்க பார்க்க விரும்பல. அவர் எனக்கு என்றைக்குமே உலகநாயகனாக மட்டும்தான் தெரிகிறாரு. மிக மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய பிரதமர் ரேஞ்சில் இருக்கிறவங்க யாரோ ஒன்று ரெண்டு பேர் தான் தாடி வச்சிருக்கிறாங்க. உள்ளூர் அரசு உள்ளூர் அரசியல் இல்லை, நீங்கள் உலக அரசியலில் போய் எடுத்து பாருங்கள். புட்டின்லேருந்து, நார்த் கொரியா பிரசிடென்ட்லேருந்து, யூஎஸ் பிரசிடென்ட்லேருந்து, சைனா பிரசிடென்ட்லேருந்து, உலகத்தில் இருக்கக்கூடிய நம்ம பழைய தலைவர்கள் கூட எடுத்துக்கலாம். Mandela, Nehru, Gandhi, சுபாஷ் Chandra Bose and etcetera etcetera. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா யாருமே தாடி வச்சிருக்க மாட்டாங்க. போலீஸ் இராணுவத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா ரூல்ஸ் இருக்குது, நீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அரசியல்வாதிகளுக்கு எந்த ஒரு கண்டிஷனுமே கிடையாது, அவங்க பண்ணாத வேலையும் கிடையாது. ஆனாலும் அவங்க ஏன் அந்த மாதிரி க்ளீன் சேவ் பண்ணுறாங்க? அந்த காரகத்துவம் அவங்கள இயக்குது. அந்த இடத்துல இருக்கிறாங்கன்னா அவங்க இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த இடத்துக்கு போக முடியுங்கிறது எழுதப்படாத நியதி. ஓகேங்களா? நம்ம முன்னையே சொன்ன மாதிரி தான் லாட்ரி சீட்டு ராகு, சினிமா ராகு, விஷம் சம்மந்தப்பட்ட தொழில் ராகு, அரசியல் ராகு, ரவுடிசமும் ராகு தான். Yes, absolutely correct. இப்போ ரவுடிகள் இருக்கிறாங்க அப்படின்னா ரவுடிகள் செய்யக்கூடிய அந்த வீரியம், துணிச்சலாக செய்யக்கூடியது செவ்வாய் பகவான். அந்த ராகுவோடைய வீரியம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள். திடீர் ரவுடிகள்னு சொல்லி ஃபேமஸ் ஆவாங்க இல்லைங்களா? வேற ஒரு ஊரில் ஒருத்தர் ஒரு ரவுடி இருக்கிறாருன்னா ஒரு பத்து வருஷமாக இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூருக்குள்ளே தான் இருப்பார். அந்த ரவுடி கிழக்கக்கூடியவரால் திடீர்னு பார்த்தோம்னா உள்ளூரை தாண்டி அந்த பின்கோடை தாண்டி மாவட்ட அளவில் ரீச் ஆயிடுவார். இப்போ இந்த மாவட்டத்தில் முக்கியமான புள்ளியாக இருப்பார். அந்த மாதிரி வந்து திடீர்னு சின்ன ஆளாக இருந்து திடீர்னு ஒரு ஆள் பெரிய ஆளாக மாறுறது வந்து பார்த்தீங்கன்னா ராகு. ரவுடிகள் ரவுடியோ ரவுடிகளுடைய காரகத்துவமும் ராகு தான். துணிச்சலாக செய்கிறது செவ்வாய் பகவானாக இருந்தாலும் ரவுடிகளை ரீச் ஆக்குறது பெரிய லெவலில் கொண்டு போகிறது ராகு தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட காரகத்துவம். இது மட்டும் கிடையாது, இன்னமும் இருக்குது ராகுவோட காரகத்துவம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லக்கூடாது, ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு சிலர் அட்வான்டேஜாக எடுத்துக்க கூடாதுங்கிறதுனால அதை நம்ம சொல்ல போகிறது கிடையாது. இப்போ இது வரைக்கும் சொன்னதுலேயே வந்து பார்த்தோம்னா ராகு தசை பதினெட்டு வருஷம்னு சொன்னோம் இல்லையா, அந்த பதினெட்டு வருஷத்துல ரெண்டு பார்ட்டாக பிரியும். ராகு தசை பதினெட்டு வருஷத்துல ரெண்டு பார்ட்டாக பிரியும். முதல் ஒன்பது ஆண்டுகள், அடுத்த ஒன்பது ஆண்டுகள்னு சொல்லிட்டு. பொதுவாக வந்து பார்த்தோம்னா மொதல் ஒன்பது ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ரொம்ப கஷ்டப்படுத்தும். முதல் ஒன்பது ஆண்டுகள் ரொம்ப தொந்தரவு பண்ணும். அவங்களுடைய நிலை கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே தொந்தரவு பண்ணும். முதல் ஒன்பது ராகு திசையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் பாதிக்கப்படுறாரு, ராகு திசையால் ஒருத்தர் வந்து துன்பம் அடைகிறாரு அப்படின்னா ராகு திசையில சம்மந்தப்பட்டவங்க யாருமே தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க. நீங்கள் தைரியமாக அடிச்சு சொல்லலாம். ஜாதகம் பார்க்க யாராவது வராங்க அப்படின்னா அவங்க சாக மாட்டாங்க. மித்தபடி எல்லா கஷ்டமும் பட்டுருவாங்க. ராகு திசையை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு காரகத்துவம் அந்த இடத்துல இயங்கும். மீதி இருக்கக்கூடிய ஒன்பது ஆண்டுகள் அவங்க நினச்சி பார்க்காத நல்லதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி மொதல் ஒன்பது வருஷம் கஷ்டப்பட்டவங்க அடுத்த ஒன்பது வருஷம் நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி மொதல் ஒன்பது அந்த மொதல் ஒன்பது வருஷம் நல்லா இருக்கிறாங்களா, அந்த ஒம்பது வருஷம் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நல்லா இருக்கிறவங்க நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருந்தாங்கன்னா மட்டும்தான் அடுத்த ஒன்பது வருஷம் அவங்களுக்கு நல்லபடியாக போகும். நேர்மையாக இருக்கணும், பொய் பேசக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தரை ஏமாற்றக்கூடாது, உண்மையாக இருக்கணும். உண்மைத்தன்மை அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு தப்பு செய்யக்கூடிய நிறையா வாய்ப்புகள் வரும், தவறு செய்ய நிறைய வாய்ப்புகள் வந்தாலும் அந்த தவறுகளை செய்யாமல் நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் ராகு திசையில் வந்து முன்னுக்கு வர முடியும். நீங்கள் இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம முன்னாடி ரவுடிகள்னு சொன்னோம் இல்லைங்களா? இந்த ராகு திசை வந்த உடனே ஒருத்தருக்கு நல்ல நிலையில இருக்குது, கெட்ட இடத்துல நல்ல நிலையில இருக்குது அப்படின்னா திடீர்னு ரவுடி ஆவாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? மாவட்ட அளவில் ஒரு பெரிய ரவுடியாக வருவாங்க. ஒரு சின்ன ஆளாக தான் இருப்பாங்க, உள்ளூர் ரவுடி. இப்போ வந்து இங்கேருந்து ஒரு ரெண்டு ஸ்டாப்புக்குள்ளாடி ஒரு ரவுடி இருக்கிறாரு. அந்த ரவுடிக்கு கீழே ஒரு அல்லகையாக இருந்த ஒரு ஆள் திடீர்னு அந்த ரெண்டு ஸ்டாப்பை தாண்டி ஒரு பின்கோடை தாண்டி மாவட்ட அளவில் ஒரு நாலஞ்சு பின்கோடுக்கெல்லாம் பெரிய ஆளாக வருவார் ரவுடியா. அப்படி வரக்கூடிய ஆள் ரொம்ப நேர்மையாக இருந்தார் அப்படின்னா மொதல் ஒன்பது வருஷம் நேர்மையாக இருந்தார். ரவுடிங்கிறது இல்லீகல் தான், சட்ட விரோதமானது தான். சட்ட விரோதமாக இருக்கிறது தான் ராகு, ஓகேங்களா? சட்ட விரோதமாக இருக்கிறதுனால தான் ராகு திசையில் இருக்கிறவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தை பொருட்படுத்த மாட்டாங்க. சட்டத்தை ஏமாற்றி என்ன சம்பாதிக்க முடியும்னு சொல்லி தான் பார்ப்பாங்க ராகு திசையில் இருக்கிறவங்க. இந்த ரவுடிகள் பற்றி பேசுறதுனால சொல்கிறேன். ஒரு சின்னதாக ஹெல்மெட்டு போடுற விஷயத்துல இருந்து அலட்சியம். இப்போ அந்த இடத்துல போனால் போலீஸ் நிற்பாங்க, ஹெல்மெட்டு போடணும், சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கணும்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, சட்டத்தை மதிக்க மாட்டாங்க. சட்டத்தை மதிக்காமல் செயல்படுறது தான் ராகு. சட்டத்துக்கு எதிராக செயல்படும். ரவுடிகளும் அப்படி தான் சட்டத்துக்கு எதிராக செயல்படுவாங்க, ஹெல்மெட்டு போட மாட்டாங்க. அதே மாதிரி இல்லீகலாக சரக்கு விற்கிறது, சரக்கு காய்ச்சி விற்கிறது, கள்ள நோட்டு பிஸ்னஸ்ஸு, அப்புறமேட்டு மக்களை மிரட்டி பணம் பிடுங்கிறது, மக்களை துன்புறுத்துறது, இது எல்லாமே இது எல்லாமே ராகுவோட காரகத்துவம், சட்டத்துக்கு எதிராக செயல்படக்கூடியது, ஓகேங்களா? சட்டத்தை மதிக்கவே மதிக்காது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ஒன்பது வருஷம் ரொம்ப நேர்மையாக இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா? மொதல் ஒன்பது வருஷம் இவங்க நேர்மையாக இருந்துட்டாங்க. ரவுடிங்கிறது நேர்மையாக இருக்கக்கூடிய தொழிலான்னு சொல்லி கேட்டோம்னா அடுத்தவங்களை மிரட்டி அடித்து பணம் கொடுக்கக்கூடியது தான். அதே மாதிரி யாருக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது. ரொம்ப நேர்மையாக இருந்தாங்கன்னா அந்த ஒன்பது வருஷம் நல்லா இருந்துட்டு அடுத்த ஒன்பது வருஷமும் நல்லா இருப்பாங்க. இதில் ஏதாச்சும் ஒரு இடத்துல அவங்க தப்பு பண்ணாங்க அப்படின்னா மொதல் ஒன்பது வருஷம் நல்லா இருந்துட்டு அடுத்த ஒன்பது வருஷம் என்ன ஆகும்னா பாம்பு எப்படி நம்ம கண்ணுக்கு தெரியாம, நம்மளுக்கு தெரிஞ்சு பாம்பு எங்கேயோ ஒரு இடத்துல போகும் வரும், மித்தபடி மனுஷங்க கண்ணுக்கு தெரியுதா? தெரியாது. பாம்பு எப்பவுமே தலைமறைவான வாழ்க்கை தான் வாழ விரும்பும். அதே மாதிரி ராகு திசையில இருக்கும் பொழுது மொதல் ஒன்பது வருஷம் நல்லா இருக்கிறவங்க நேர்மையா இல்லைன்னா அடுத்த ஒன்பது வருஷம் தலைமறைவு வாழ்க்கை தான் வாழ்ந்து ஆகணும். இது எழுதப்படாத ஒரு விதி. இப்போ ரவுடியா இருக்கிறாங்கன்னா அவங்க நல்ல விதமா இருந்தாங்க, ரவுடிங்கிறது அடிச்சு படம் கொடுங்கிறது தான். கூட இருக்கிற ஆளுங்களுக்கு பழகுற ஆளுங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாம பொய் பேசாம நேர்மையா இருக்கிற ரவுடிங்க அடுத்த வருஷம் அடுத்த ஒன்பது வருஷம் நல்லா இருப்பாங்க. அப்படி இல்லாதவங்க சிறைச்சாலைக்கு போயிடுவாங்க. சிறைச்சாலைக்கு போயிட்டு அடுத்த ஒன்பது வருஷம் என்னது சிறைச்சாலையில தான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அல்லது உள்ளூரை விட்டு வெளியூருக்கு ஓடி போறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவுடைய காரகத்துவம், தலைமறைவு வாழ்க்கை. இப்போ ஒருத்தருக்கு ராகு நல்லா இருக்குது அப்படின்னா நல்லா இருப்பாங்க. மொதல் ஒன்பது வருஷத்துல வந்து தப்பு பண்ணாங்கன்னா அடுத்த ஒன்பது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும்? தலைமறைவு வாழ்க்கை தான். எந்த ஊர்ல அவங்க பெரிய டானா இருந்தாங்களோ அதே ஊருக்குள்ளாடி அவங்க பொழைக்கவே முடியாத நிலைமை வந்து ஊரை விட்டே ஓடி போயிடுவாங்க. பக்கத்து ஊர்ல போயிட்டு தலைமறைவாக தான் வாழணும். நம்ம ஊருக்குள்ளாடியே போக முடியாது, போனால் நம்மளை வந்து ஏதாவது பண்ணி போடுவாங்க, அங்கே போனால் நம்மளுக்கு தேவையில்லாத தொந்தரவுன்னு சொல்லி தலைமறைவாக தான் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஓகே, ஃபஸ்ட்டு ஒம்பது வருஷம் கஷ்டப்பட்டுட்டு அடுத்த ஒம்பது வருஷம் நல்லா இருக்கிறாங்க இல்லைங்களா, கடைசி ஒன்பது வருஷம் இவங்க நேர்மையாக இருக்கணும். மொதல் ஒம்பது வருஷம் கஷ்டப்பட்டதுக்கோசரம் இப்போ நல்லா இருக்கிறாங்க. அடுத்த ஒம்பது வருஷம் இப்போ நல்லா இருக்கும் பொழுது நல்லா இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? நேர்மையாக இருக்கணும். இதில் அவங்க ஏதாவது தப்பு பண்ணி சம்பாதிச்சாங்கன்னா ராகு தசை முடிஞ்சது குரு தசை வரும். குரு தசையில் என்ன பண்ணுவார்? நேர்மையாக இல்லாமல் சம்பாதிச்சது எல்லாத்தையும் குரு பிடுங்கிடுவார். குரு பகவான் ரொம்ப ரொம்ப நேர்மையாக இருந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காதது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ராகு திசையில் எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது. ரெண்டாவது ஆசையே படக்கூடாது. ராகு திசையில் ஆசைப்பட்டீங்கன்னா ஃபினிஷ் பண்ணி விட்டுரும். ராகு பகவான் வந்து அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. இப்போ நீங்கள் ஒரு வாரத்தில் ஒரு கார் பார்க்க போகிறீங்க, இந்த மாதிரி ஒரு நண்பர் ஒருத்தர் கார் இருக்குதுன்னு சொல்கிறாரு. நீங்கள் அந்த காரை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வாங்கணும்னு எண்ணம் வரும். ஆசைப்படுறது வேற, எண்ணம் வர்றது வேற. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பொருளை பார்த்தோன்னா நம்மளுக்கு ஆசைப்படுறது வேற, எண்ணம் வர்றதுங்கிறது வேற. எனக்கு தான் வேணுங்கிறது ஆசை, இது வாங்கினா நல்லா இருக்குமான்னு தோன்றது எண்ணம். இப்போ நம்ம ஒரு கார் பார்க்குறோம், நம்மக்கிட்ட ஒருத்தர் வந்து கார் சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கிறேன்னு சொல்கிறாரு. நம்ம பார்த்தோன்னே இந்த கார் வாங்கினா நல்லாயிருக்கும். காருக்கிட்ட நீங்கள் சொல்லிக்கோங்க மனசுக்குள்ளாடியே, ஓகே நீ எனக்கு தானே எழுதி இருந்துச்சுன்னா நான் உன்னை தான் வாங்குவேன், நீ எனக்கு தானே உனக்கு தான், நான் பொருளை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறேன், இந்த கார் எனக்கு தான் அப்படின்னா மாற்றம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுங்க. ஒரு வாரம் இல்லை, ஒரு மாதம் இல்லை, ரெண்டு மாதம் கழிச்சுலாம் அந்த கார் உங்களுக்கு தான் வரும். அதுக்கு இடையில பத்து லட்சம் பேர் வந்து அந்த காரை பார்த்துட்டு போனாலும் வேற யார் கைக்கும் அந்த கார் போகாது. உங்களுக்குன்னா உங்களுக்கு தான். காரகம் காரணம் இல்லாமல் காரகத்துவம் ஒருத்தரை இயக்கி கொண்டுட்டு போகாது. இப்போ அந்த அது உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்கோசரம் தான் உங்கள் கண்ணில் காட்டுது. நீங்கள் பார்த்துட்டு ஓகே இது எனக்கு தான் சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னா உட்காந்து உங்க உங்களுக்கு தான், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது க ஒரு விளையாட்டு கேட்பாங்க, ஒரு மிட்டாய் இருக்கும், நம்மளை பார்த்து கேட்பாங்க மிட்டாய் வேணுமான்னு சொல்லிட்டு. எனக்கு வேணும்னு சொன்னால் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
முட்டாய் வேணுமான்னு சொல்லி கேட்கும்போது நீ கொடுத்தா கொடு, உங்கள் விருப்பம் அப்படின்னு சொன்னால் சரி இந்தா வச்சுக்கோ, சரி பரவாயில்ல பையன் பாவமாக்குறான்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ராகு பகவானும் அப்படியே தான் வேணுமான்னு கேட்பாரு, முடிவு அவர்கிட்டயே கொடுத்துருங்க. நீ கொடுக்கறதுன்னா கொடுங்க, நான் வச்சுக்கிறேன், நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, நீங்கள் உங்கள் அதிகாரம் தான், உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஒரு காரு கேட்ட இடத்துல ரெண்டு காரே கொடுத்துட்டு போவார், நாலு காரே கொடுத்துட்டு போயிடுவார். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ராகு தசையே பண்ணக்கூடியது. அடுத்தது ராகுவோடைய நம்பர் அப்படிங்கிறது நாலு. நீங்கள் எங்கே சுற்றினாலும் நாலுங்கிற நம்பர் உங்களை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே தான் இருக்கும். நாலு. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஏதோ ஒரு வண்டி வாங்குறீங்க அப்படின்னா வண்டியோட பின் அந்த நம்பர் வந்து கூட்டி பார்த்தீங்கன்னா நாலுன்னு வரும். உங்கள் வீட்டு டோர் நம்பர் ஏதோ ஒரு புதுசாக ஒரு வீடு வாங்குறீங்கன்னா அந்த நம்பர் வரும். கம்மி கம்மியாக நீங்கள் ஏதோ ஒரு பூட்டு வாங்குனீங்கன்னா கூட அந்த நம்பர் கூட்டி பார்த்தீங்கன்னா நாலுன்னு வரும். எங்கேயாவது சந்தேகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஏதோ சின்னதாக பூட்டு வாங்கினீங்கன்னா சாவியில் நம்பர் வரும், அந்த நம்பரு அது சம்மந்தப்பட்டு வரும். அதே மாதிரி நீங்கள் வாங்கக்கூடிய பதினெட்டுங்கிற நம்பரும் உங்களை சுற்றி சுற்றி வரும் நிறைய இடத்துல. அல்லது ஒரே நம்பர் உங்கள் கூடயே இருக்கும். அல்லது ஃபஸ்ட்டு ஆரம்பித்த நம்பர் பதினெட்டுன்னு இருக்கும். நீங்கள் ஆரம்பித்த இடத்துல சம்பளம் அப்படிங்கிறது ஒரு பதினெட்டாயிரம் வாங்கியிருப்பீங்க. அல்லது உங்கள் டோர் நம்பர் பதினெட்டுன்னு இருக்கும் புதுசாக வாங்கின வீட்டில். வண்டி நம்பரில் பதினெட்டுன்னு வரும், இல்லைன்னா நாலுன்னு வரும். இந்த பதினெட்டு நாலுங்கிற நம்பரும் உங்களை சுற்றி சுற்றி வரும். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ராகுவுடைய காரகத்துவம். அதுதான் வந்து மனுஷங்களை இயக்கி கொண்டுட்டு போவோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இப்போ ராகுவால் பாதிக்கப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம், இதுலேருந்து மீண்டு வரதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் சொல்லக்கூடாது, யாருக்காச்சும் வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன்.